AR முருகதாஸின் படம் ரெடி, ரசிகர்கள் ஆர்வம். ஸ்பைடர் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என்று இயக்குனர் AR Murugadoss தெரிவித்துள்ளார். மகேஷ் பாபு நடிப்பில் உருவாகி வரும் ஸ்பைடர் படத்தை இயக்கி வருகிறார் AR Murugadoss. ராகுல் பிரீத் சிங், S.J. Surya, Bharath, RJ Balaji உள்ளிட்ட பலர் நடித்து வரும் இப்படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்து வருகிறார். சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவு செய்து வரும் படத்தை NV Prasad மற்றும் தாகூர் மது தயாரித்து வருகிறார்கள். இப்படத்தின் படப்பிடிப்பு சென்னை, ஹைதராபாத், மும்பை உள்ளிட்ட பகுதிகள் நீண்ட நாட்களாக நடைபெற்று வருகிறது. ஜூன் 23ஆம் தேதி வெளியீடு என்று அறிவிக்கப்பட்டு படப்பிடிப்பு முடிவடையாத காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட AR Murugadoss spider படப்பிடிப்பு இன்னும் 10 நாட்கள் மட்டுமே இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். டீசர் வெளியிடப்பட்டுள்ள இப்படத்தின் இசை வெளியீடு ஆகஸ்ட் மாதம் நடைபெற உள்ளது. செப்டம்பர் மாதம் தசரா விடுமுறை தினங்களில் வெளியாகும் என்று இப்படத்தின் நாயகன் மகேஷ் பாபு தனது ட்விட்டர் பக்கத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. AR Murugadoss பற்றி கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cinema News அப்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.